வேலைக்கு போறாளுவே, வாராளுவே, வாராளுவே, போறாளுவே. சம்பள பணத்தை மாசம் மாசம் கையில கொடுத்தோன்னு கிடையாது. மாசம் மாசம் ஞாபகம் வச்சுட்டு இவ்வளவு கேட்டுட்டே இருக்கணும். என்னமோ இவ்வளவு நான் வாடகை வாங்குற மாதிரி. கேட்டாதான் தரணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காளுவே. நானும் மறந்து தொலைச்சிட்டேன். சீட்டு பணம் கட்டணுமே, ரூபா வேணுமே நினைக்கும் போது எனக்கு ஞாபகமே வந்து தொலைக்குது. பெத்ததுக்கு அந்த அக்கறை இல்ல, வந்ததுக்கு அந்த அக்கறை இல்ல. தேதி என்ன ஆகுது? என்னமோ சம்பளம் வாங்காம இருப்பாளுவே. வாங்கின சம்பளத்தை எத்தை இந்தாங்கன்னு கொண்டு வந்து தரணுமா இல்லையா? அதுவும் இப்ப பொங்கல் வேற, போனஸ் வேற கிடைச்சாலும் கிடைச்சிருக்கும். இப்படி அமுக்கி வச்சுக்கிட்டாளுவல, இன்னைக்கு வரட்டும். ரெண்டு பேருக்கும் ரெண்டு போட்டாதான் சரிப்பட்டு வரும். அப்பதான் மாசம் மாசம் ஒழுங்கா சம்பள பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாளுவே. நம்மளுக்கு மாசம் மாசம் இது ஒரு வேலை, சம்பள பணத்தைங்க, சம்பள பணத்தைங்கன்னு கேக்குறது. கேட்கலன்னா என்னால வச்சுக்கிடுவாளுவே. வரட்டும் இன்னைக்கு.
டம் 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 டிங் டம் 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 டிங் டம் டம் டிங் கும் கும். டம் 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 டிங் டம் டம் டங் டிங் டம் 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 கும் கும். மொட்டு ஒன்று மலர்ந்திட மறுக்கும் கும் கும். முட்டும் தென்றல் தொட்டு தொட்டு திறக்கும் கும் கும். கல்லுக்குள்ளே சிற்பம் தூங்கி கிடக்கும் கும் கும். சின்ன உளி தட்டி தட்டி எழுப்பும் கும் கும் கும். அது மலரின் தோல்வியா, இல்லை காற்றின் வெற்றியா? யா, யா, யா.
மிதி, வாயிலே மிதி.
யார் சொல்வதோ, யார் சொல்வதோ, பதில் யார் சொல்வதோ, யார் சொல்வதோ? கும் கும் கும்.
காலை நறுக்கி காக்காய்க்கு போட்டுருவேன்.
அத்தை, உங்களை யாரு மூஞ்சி எங்க கொண்டு வைக்க சொன்னது தேய்?
ஆமா, வேணுக்குனே உன் கால் கடியில நான் மூஞ்சி கொண்டு வந்து வச்சிட்டு இருக்கேன். பியாதி எடுத்தவளே, நீ ஆட்டமா போடியா ஆட்டம். வீட்டுக்கு வந்த மருமவ அப்படி நடு வீட்டுக்குள்ள ஆடுனா வீடு ஆடி போயிடாது?
என்னத்தை சொல்றியே? நான் ஒன்னும் அவ்வளவு குண்டாவும் வெயிட்டாவும் இல்ல தேய். வீட்டுக்குள்ள நான் ஆடினா ஆடிராது தேய்.
வாய மூடு. என் மூஞ்சி மேல கால் வச்சு ஆடிய ஆட்டம், பயண ஆட்டம். வரும்போதே நீ பார்த்துட்டு வேணும்னே காலை கொண்டு வந்து மூஞ்சிக்கிட்ட விடிய. விட்டா மிதிச்சிருப்ப. வேணுக்குன்னு செஞ்ச.
இல்ல தேய், நீங்க இந்த வீட்டுல இருந்ததே எனக்கு தெரியாது. பாட்டு கேட்டுட்டே வந்தேன்னா அது வாயில வந்துட்டே இருந்துச்சா, அதான் டான்ஸ் வந்துருச்சு தேய்.
ஆமா, உனக்கு நான் இந்த வீட்ல இருந்ததே தெரியாது. ஏன்னா நான் வேற வீட்ல இருக்கேன் பாரு. கோமாரி, வாய் வர வர ரொம்ப தான் போயிட்டு இருக்கு. ஆமா, இந்த மாசம் சம்பள பணத்தை எங்க?
சம்பள பணமா? அதான் தந்துட்டேனே தேய்.
எப்ப தந்த?
ஏ தேய், 2-3 வாரத்துக்கு முன்னாடி தந்தனே தேய்.
அது போன மாசத்து சம்பள பணம் பேதியில போனவளே.
இந்த மாச சம்பளத்தை எங்க?
எத்தே, இந்த மாசம் பிறந்துட்டோ.
ஆமா, பிறந்துட்டுன்னு உனக்கு தெரியாது. மாசம் பிறந்து தேதி 13 ஆயிட்டு.
ஓ, 13 ஆயிட்டா? எத்தே, என்ன 1ஆம் தேதி வரல, வந்தோடனே தந்துருவா தேய்.
ஆமா, அடுத்த மாசத்துக்கு போ. இந்த மாச சம்பள ரூபாய் எங்க கோமரி?
இந்த மாசம் சம்பளமா? வரலையே தேய்.
வரலையா? நீ கேட்க மாட்டியோ?
அதான் தந்துட்டாவ்ல தேய்.
தரையில என்ன, தந்துட்டாவே என்ன, எதுக்கு இப்படி பேதி எடுக்கு?
அதான் 3 வாரத்துக்கு முன்னாடி தந்துட்டாவ்ல தேய். உங்ககிட்ட கூட தந்துட்டேனே தேய்.
அது போன மாச சம்பள ரூபா. இந்த மாசத்துக்கான சம்பளம் எனக்கு இப்ப வேணும். எங்க இருக்கு சொல்லு. வாங்கியிருந்தா வீட்டுக்குள்ள தானே இருக்கும். போய் நீயே எடுத்துட்டு வரியா, இல்லைன்னா நான் போய் தேடி கண்டுபிடிக்கட்டுமா?
எத்தே, என்கிட்ட ரூபா இல்ல தேய்.
இல்லையா? சரி சரி, நான் போய் தேடிக்கிறேன். தேடுனா தானே உங்களுக்கு வண்டவாளம்லாம் தண்டவாளத்துல ஏறும்.
எத்தே, அது வந்து பொங்கலுக்கு சேலை எடுக்கலான்னு வச்சிருக்கேன் தேய்.
ஓஹோ, வந்த ரூபாய மறைச்சு வச்சிருக்கீல, மறைச்சு. நான் மட்டும் கொஞ்சம் ஏப்ப சாப்பையா இருந்தா தலையில ஏறி மிளகா அரைச்சு விடுவா. காரி வச்சு காக்காய்க்கு ஊத்தி விடுவா, பேதி எடுப்பா. நானே மறந்து தொலைச்சிருப்பேன், சீட்டு பணம் கட்டணுமேன்னு ஞாபகத்துல வச்சிருக்கேன். எம்மா, மாமா, என்ன விவரமா இருக்காளுவாமா. போ, போய் ரூபாய் எடுத்துட்டு வா.
ஏத்தே, பொங்கல் பட்டு புடவை.
பொங்கலுக்குலாம் புது துணி கிடையாது. என் மவ வாழ்க்கையே இங்க கேள்விக்குறியில கிடக்கு. பொங்கலுக்கு துணி எடுக்காமலா துணி. போய் ரூபாய் எடுத்துட்டு வா, தீபாவளிக்கு பாப்போம்.
ஏத்தே, தீபாவளி இப்பதானே வந்துட்டு போச்சு. இனி அடுத்த வருஷம் தீபாவளி காத்திருக்கணும்னா பல மாசம் இருக்க. பொங்கலுக்கு அந்த ரூபாயில ஒரு சேலை எடுத்துக்கிட்டேன் தேய்.
ஒத்த பைசா தொடக்கூடாது. ஏற்கனவே அதுக்கு பிடிச்சாவ இதுக்கு பிடிச்சாவன்னு 4000 3000 கையில தரா. இந்த மாசமாவது முழு சம்பளம் வந்துச்சா?
அது வந்து இல்ல தே, 2000 ரூபாய் பிடிச்சிட்டு தான் தந்திருக்காவ.
எதுக்கு கோமரி, பொங்கலுக்கு போனஸுக்கு அவிய பிடிச்சுக்கிட்டாங்களோ?
இல்ல தே, 2 நாள் நான் லீவ் எடுத்துட்டேன்ல.
எப்ப லீவ் எடுத்த?
அது வந்து சூர்யா கல்யாணத்துக்கு எடுத்தேன். அதுக்கு பிறகு சின்ன பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு எடுத்துட்டேன் தேய். 2 நாளுக்கு 2000 ரூபாய் பிடிச்சிட்டாவ.
தாரது 5000, இதுல 2000 ரூபாய் பிடிப்பு. எப்பதான் லீவ் எடுத்து தொலைக்கிறிய? நானும் கவனிக்கிறதில்ல, பாக்கதில்ல. நல்ல காதை விடு. போய் தொலை, இருக்கிறதையாவது எடுத்துட்டு வா, சீட்டு பணம் கொடுக்கணும்.
ஆ, சரிங்க தேய். எப்பாடா, கிழவி ஏமாத்தியாச்சு. 2000 ரூபாய்க்கு புடவை எடுத்துற வேண்டியதுதான்.
அனு அக்கா, அனு அக்கா, அனு அக்கா, யார் வந்திருக்கான்னு பாரு. அப்பா, அப்பா.
அழாதம்மா.
சாரிப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. இனி இப்படி ஒரு தப்பு நான் செய்யவே மாட்டேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா. இத்தனை நாளா நீங்க என் கூட பேசாம இருந்த உடனே என் மேல கோவத்துல இருக்கீங்களோன்னு நினைச்சேன். அதான் நானும் உங்ககிட்ட பேசவே இல்லை. மன்னிச்சிருங்கப்பா. ஏன்ப்பா எனக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே என்கிட்ட பேசாமலே போனீங்க? அம்மா தான் என் மேல கோவத்துல போயிட்டாங்க. நீங்களும் ஏன்ப்பா கோவத்துல போனீங்க?
அனு, நீ இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன்னு நான் நினைச்சேம்மா. திடீர்னு நீ இப்படி செஞ்சதும் எனக்கு மனசு தாங்க முடியலம்மா. அதனாலதான்.
சாரிப்பா, அம்மா ரொம்ப அவசரப்பட்டுட்டாங்கப்பா, அதனாலதான்.
சரிம்மா, எனக்கு புரியுது, நீ அழாத.
சாரிப்பா.
சரிம்மா, அழாத.
ஏக்கா அழாதக்கா, அதான் அப்பா வந்துட்டாங்கல்ல, அழாத.
என்னை
சரோஜா, என்னம்மா எப்படி இருக்கா?
என்னை நீ பண்றது எதுவும் சரியில்லைனே.
ஏம்மா என்னாச்சு?
என்ன ஆச்சா? உன் மகளை வந்து கொஞ்சிட்டு இருக்க, அப்போ இவ பண்ணது உனக்கு சரியோ?
சரோஜா இல்லம்மா.
பேசாதனே பேசாத. நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது உன் மேல எனக்கு சந்தேகமா இருக்கு. அப்போ உனக்கு தெரிஞ்சது அந்த கல்யாணம் நடந்துச்சோ?
அத்தை, அப்பாக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
ஏய் நீ வாய் மூடு. அத்தை அத்தை உனக்கு யார் அத்தைங்க? உன்கிட்ட நான் எதுவுமே கேட்க விரும்பல.
சரோஜா ஏம்மா இப்படி பேசுறா?
வேற எப்படி பேசுறேனே, எப்படி பேசுறது? நாடகம் ஆடி என் மகனை கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா. அதுவும் என்னையே என் புருஷன் எல்லாம் கோமாளி ஆக்கியிருக்கா. இவ கல்யாணத்துக்கு முன்னாலேயே எவ்வளவு ஒத்தின்னு சொல்லி என் வீட்டுக்குள்ள வந்தா. நானும் எவ்வளவு ஒத்தின்னு சொல்லி தான் அந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்கிட்டேன். உன் மகளா இருந்தா அந்த வீட்டுக்குள்ள ஏத்துக்க மாட்டேன்.
சரோஜா ஏம்மா இப்படி சொல்றா? அண்ணன் பிள்ளைய நீ வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டியா?
இங்க நடக்கிறதெல்லாம் அண்ணன் பிள்ளைன்னு பாசம் காட்டுற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு உன் பொண்டாட்டியும் உன் பிள்ளையும் தான் விரோதி. அப்படி இருக்கும்போது பாசம் எங்க இருந்து வரும்? பகை தான் வரும். இவ அம்மா சொத்துல ஒரு பைசா கூட எனக்கு தராம மொத்தத்தையும் பிடுங்கிட்டாவ. ஏன் நம்ம அம்மைக்கே உன் வீட்டுல உரிமை இல்லாம போயிட்டு எங்கள் வேலை அந்த திசை பக்கமே சேர்க்கறது கிடையாது. அப்படி இருக்கும்போது பாசம் எங்க இருந்துனே வரும்?
சரோஜா, ராணி அப்படி இருக்காங்கிறதுனால என் பிள்ளைய நீ வெறுக்காதம்மா. அனு நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, நல்ல பிள்ளைம்மா.
நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைகள் பண்ற வேலையா இது? என்னை ஏமாத்தி நாடகம் போட்டுக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா. இவளை எப்படி நான் நம்புவேன்?
அத்தை, எதுக்கு அக்காவை அப்படி பேசுறீங்க?
ஏய் நீ எல்லாம் பேசவே கூடாது.
சரோஜா ஏமா என் பிள்ளையில இப்படி பேசுறா? பாவமா அனு எப்படி அழுகுறா பாரு. நீ என் பிள்ளைகிட்ட பழகி பார்த்தா தான் தெரியும் அவ எவ்வளவு நல்ல பிள்ளைன்னு.
போதனே எல்லாம் போதும். நானும் பழகி பார்த்துட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும். அப்படியே மைனி குணம்தான் இவளுக்கு இருக்கு.
சீச்சி அப்படிலாம் இல்லம்மா.
என்னை ஏமாத்தி இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கா. இவளெல்லாம் எந்த காலத்துலயும் என்னால மருமகளா நினைக்கவே முடியாது. என் புருஷன் உடம்பு சரியில்லாம இருக்காரு எங்க ஒரு காரணத்துக்காக தான் இவளை வீட்டுக்குள்ள சேர்த்திருக்கேன். இல்லனா இவள இந்த வீட்டு பக்கமே வர விட மாட்டேன்.
சரோஜா ஏமா இப்படி பேசுறா?
நீ பண்றது பார்க்கும்போது எனக்கு உன் மேலேயும் சந்தேகமா தானே இருக்கு. உனக்கு தெரிஞ்சுதான் இந்த கல்யாணம் நடந்திருக்குமோன்னு எனக்கு தோணுது.
சரோஜா எனக்கு நிஜமாலே கல்யாணம் யாருக்குன்னு தெரியாதுமா. அனுவா அன்னைக்கு முக்காடு போட்டு தானே உட்கார்ந்துருந்தா.
அம்மா நம்ம சொந்தக்கார பிள்ளை கல்யாணம் வாப்பான்னு கூப்பிட்டாங்க, அதனாலதாம்மா வந்தேன். உனக்கே தெரியும்ல, அனு முக்காடை எடுத்துட்டு நான் தான் இங்க இருக்கேன்னு சொன்ன பிறகுதான் எனக்கே தெரியுமா அனுக்கும் உன் மகனுக்கும் தான் கல்யாணம் முடிஞ்சிருக்குன்னு. அதை பார்த்துட்டு எனக்கே பயங்கர ஷாக் ஆயிட்டு. அதான் ராணி கூப்பிட்ட உடனே நானும் வீட்டுக்கு போயிட்டேம்மா. நடந்தது ஏதோ நடந்து போச்சு, விடுமா. அதையே நினைச்சிட்டு இருக்காத, பிள்ளைகளை ஏத்துக்க.
முடியாதுனே, எந்த காலத்துலயும் நான் ஏத்துக்கிட மாட்டேன். இவ்வளவு மருமவளாவும் ஏத்துக்கிட மாட்டேன், அவனை நான் என் பிள்ளைனையும் ஏத்துக்கிட மாட்டேன். ரெண்டு பேரும் எனக்கு அவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்காவ. எனக்கு ஒரு மகன் இருக்கான் போதும்.
சரோஜா அப்படிலாம் சொல்லாதம்மா, பெத்த பிள்ளை இல்லைன்னு போயிருமா. இங்க பாரு, நானும் அனு மேல கோவமா தான் இருந்தேன். ஆனா பிள்ளை பாசம் எல்லாத்தையும் மறக்கடிச்சிருச்சுமா. அது மட்டும் இல்லாம உன் மகனை கட்டிக்கிட்டதுனாலதான் நான் அணுவை மன்னிச்சிட்டேன். என் பிள்ளை என் தங்கச்சி வீட்டுல இருக்குன்னு தான் நான் நிம்மதியா இருக்கேம்மா. ராணி பார்த்திருந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போயிருந்தா கூட எனக்கு இவ்வளவு சந்தோஷமும் நிம்மதியா இருந்திருக்காது. உன் மகனை இவன் கட்டிக்கிட்டதுனாலதான் நான் இப்ப ஏத்துக்கிட்டே பாக்குறதுக்கும் வந்திருக்கேம்மா. நீ அனு கூட பழகி பாருமா, உனக்கும் அணுவும் பிடிக்கும். உன் மகனையும் நீ வெறுக்காத, பெத்த பிள்ளை இல்லைன்னு போயிருமா.
அதான் பேட்டானே, வயித்தெரிச்சல்ல தான் இருக்கேன். இதுக்கு மேல யார் சொன்னாலும் இவியல்களை நான் ஏத்துக்கிட போறது கிடையாது.
ஐயா மாணிக்கா, எப்பயா வந்தா? பிள்ளைய பார்த்துட்டு போலான்னு வந்தியப்பா? ஆணுக்கு என்ன குறைச்சல்? அவ ராணி மாதிரி இருக்கா.
பாத்தியா, துரோகத்தோட உச்சக்கட்டம் வந்திருக்கு.
சரோஜா, எதுக்குமா இப்படி பேசுற? அம்மா உனக்கு அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? உன் மகனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சது அவ்வளவு பெரிய தப்பா? என்னைக்குனாலும் கல்யாணம் பண்ணிக்கிட தானே போறேன். அது மட்டும் இல்ல, அனு பிள்ளை நல்ல பிள்ளைம்மா. உன் மகனும் அனு பிள்ளையும் மனசார விரும்பி இருக்காவே. அத பார்த்துட்டு மத்தவிய மாதிரி நான் போக முடியுமா? அத பிள்ளைகளை சேர்த்து வச்சேன். இதுக்கு கோவப்படக்கூடாதுமா. போக போக உனக்கே அம்மா செஞ்சதுதான் சரின்னு தோணும். அந்த நாட்கள் கூடிய விரைவில் வரும்.
சும்மா இனி டென்ஷன் பண்ணாம போமா. பெத்துட்டியங்கிறதுனால தான் உன்னை ஒன்னும் சொல்லாம இருக்கேன்.
சரி சரி, அந்த கதையை விடு. உன் அண்ணன் வந்திருக்கா, போய் விருந்து சாப்பாடு ரெடி பண்ணு. மிந்தி உனக்கு வேற அண்ணன் தான், இப்போ இந்த வீட்டு சம்மந்தியே இவன் தான். போமா, போய் விருந்து சாப்பாடு ரெடி பண்ணு. ஏய்யா மாணிக்கா, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும், சரியா? சரிம்மா, நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும். அத்தை நல்லா டேஸ்டா சமைப்பா. இன்னைக்கு சாப்பிட்டு வரேன், பிறகு இந்த வீட்லயே தான் இருக்கணும்னு சொல்லுவா.
அவ எதுக்கு இந்த வீட்ல இருக்கணும்? என்ன திரும்ப பிளான் போடுறியோ?
சீச்சி இல்லம்மா, நீ நல்லா சமைப்பான்னு சொன்னேன்.
வாயை மூடுமா, நானே எரிச்சல்ல இருக்கேன். என்னால இப்ப சமைக்கவும் முடியாது, யாருக்கும் விருந்து போட முடியாது.
சரோஜா பரவாயில்லம்மா, இருக்கட்டும். அண்ணன் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீ முன்னாடியே அண்ணன் வரும்போது எப்படி கவனிச்சான்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு நீ கோவத்துல பேசுறானோ எனக்கு புரியுதுமா.
மாணிக்கா, நீ வருத்தப்படாதப்பா, அம்மா சமைச்சு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். நீ உன் மக கூட பேசிட்டு இரு. அம்மா சமைச்சு சாப்பாடு எடுத்துட்டு வாரேன்.
இல்லம்மா வேண்டாம், நான் நிஜமாலே வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ராணி வேற தேடுவா, நான் போயிட்டு வரேம்மா.
நீங்க வந்தது மைனிக்கு தெரியுமா?
இல்லம்மா சரோஜா, தெரியாது. ராணி ஆபீஸ்க்கு போயிருக்காமா, நாங்க தெரியாம தான் வந்தோம். ஜெனி அனுவை பார்க்கணும்னு சொன்னா எனக்கும் அனுவை பார்க்கணும் போல இருந்ததுமா, தான் வந்தோம்.
அதானே பார்த்தேன், அவளுக்கு தெரிஞ்சாச்சுன்னா உன்னை விட மாட்டாப்ல. எல்லாம் திருட்டு வேலையா தான் இருக்கு.
ராணிக்கு தெரிஞ்சா போக கூடாதுன்னு சொல்லுவா, தேவையில்லாம வீட்டுல சண்டை வரும். ராணியோட அப்பா அம்மா வேற வீட்டுல இருக்காங்க, அதனாலதாம்மா அவட்ட எதுவுமே சொல்லாம வந்தோம்.
இல்லன்னா மட்டும் நான் சரோஜா வீட்டுக்கு போறேன்னு மைன்ட்ட சொல்லிட்டு வருவியோ? எப்பவுமே அவங்களுக்கு பயந்து பயந்து தானே வருவா.
இல்லம்மா சரோஜா, நான் முன்னாடிலாம் வரும்போது அவட்ட சொல்லிட்டு தான் வருவேன். ஏன் ராணியுமே கூப்பிடுவேன், வா போய் சரோஜாவை பார்த்துட்டு வரலான்னு. அவ தான் வரமாட்டேன்னு சொல்லுவாம்மா. இப்போ அனு மேல வேற கோவமா இருக்கா பத்தியா, அதனால தான் அவகிட்ட நான் எதுவும் சொல்லலம்மா. போக போக அவளுக்கும் கோவம் குறைஞ்சிரும். நீ ஏத்துக்கிட்ட மாதிரியே ராணியும் பிள்ளையில ஏத்துப்பாமா.
நான் யாரையும் ஏத்துக்கிடல, ஏத்துக்கிட மாட்டேன். இவ என் மகனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா. என் பிள்ளை என்கிட்ட ஒரு நாள் பொய் சொன்னது கிடையாது. இவளுக்காக என்னை அவனை ஏமாத்திட்டான், என்னை பெத்தவளை என்னை ஏமாத்திட்டா, இப்போ நீயே என்னை ஏமாத்திட்டா.
சரோஜா, நான் என்னம்மா பண்ணேன்?
எல்லாரும் சேர்ந்துதான் என்னை ஏமாத்திருக்கிய. நான் தான் இந்த உலகத்திலே முட்டாளு.
சரோஜா நில்லுமா.
ஏய்யா மாணிக்கம், தங்கச்சி கொஞ்ச நாள் கோவத்துல இருப்பா, போக போக எல்லாம் சரியாயிரும்பா. பாரு, அதுக்குள்ள அனுவ வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிட்டுட்டா. போக போக மருமவளை ஏத்துக்கிடுவாயா. அது வரைக்கும் என்ன கொஞ்சம் கஷ்டப்படணும். அதுக்கு பிறகு உன் மகன் இந்த வீட்டுல ராணி மாதிரி வாழதான் போறா, நீ அதை பார்க்க தான் போற. இன்னைக்கு கோவத்துல சோறு தர மாட்டேன்னு சொல்றவா, இன்னொரு நாள் கூப்பிட்டு விருந்து வைக்க தான் போற. எதையும் நினைச்சு நீ கவலைப்படாதயா, எல்லாம் சரியாயிரும். அம்மா இருக்கேல்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டேன்.
ம், சரிம்மா.
உன் மகன் இங்க இருந்து கஷ்டப்படுவாளோன்னு நினைக்காத, கூட நான் இருக்கேன்பா, நான் இருந்து பாத்துக்கிட்டேன், சரியா? அது மட்டும் இல்லாம என் பேரன் ஒண்ணு வீட்டுல சும்மா இல்லை, வேலைக்கு போறான், சம்பாதிக்கான், பொண்டாட்டி நல்லா பாத்துக்கிடுவான். நீ எதை நினைச்சு கவலைப்படாத மாணிக்கம், பிள்ளைய நாங்க கவனமா நல்லா பாத்துக்கிடுவோம்.
ம், சரிம்மா, நல்லா பாத்துக்கோங்க. நானும் ஜெனியும் போயிட்டு வரேம்மா.
எப்பா இருங்கப்பா, காஃபியாவது போட்டு தரேன்.
இல்லம்மா வேண்டாம், இருக்கட்டும். சரோஜா என்னைக்கு மனசு மாறி காஃபி குடின்னு சொல்றாளோ அன்னைக்கு தாம்மா நான் இந்த வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிப்பேன். அது வரைக்கும் எனக்கு எதுவும் வேண்டாம். போயிட்டு வரேம்மா.
ஏக்கா போயிட்டு வரேன். ம், சரி ஜெனி. எப்பா சாரிப்பா.
இருக்கட்டும்மா, அப்பாட்ட நீ சொல்லலைங்கிற வருத்தம் தான் அப்பாக்கு. என்கிட்ட சொல்லியிருந்தா எப்படியாவது ராணியும் சரோஜாவையும் சம்மதிக்க வச்சிருப்பேம்மா. ஜாம் ஜாம்னு உன் கல்யாணத்தை நடத்திருப்பேன். ஒரு வார்த்தை அப்பாட்டையாவது சொல்லியிருக்கலாமேம்மா.
சாரிப்பா.
சரிம்மா, பரவாயில்ல, இருக்கட்டும். நீ அந்த வீட்டுக்கு போகாம என் தங்கச்சி வீட்டுக்கு மருமவளா வந்ததுல எனக்கு சந்தோஷம்தான். கண்டிப்பா சரோஜாவை நீ நல்லா பார்த்துப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குமா. நீயும் எதையும் நினைச்சு கவலைப்படாத. அப்பா போயிட்டு வரேன்.
ம், சரிப்பா.